ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு நம்ம படிக்கிறதுக்காக தியானிக்கிறதுக்காக எடுத்திருக்கிற வேத பகுதி ஒன்று தெசலோனியன் ஐந்து இருபத்தி மூணு. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. ஹல்லேலூயா. ஸோ இன்னைக்கு இதுல இருந்து ஒரு சத்தியத்தை ஆஹ் தியானிக்க நான் அழை அழைக்கிறேன். ஆஹ் மனிதன் மூன்று பாகமா இருக்கிறான். அதுல மூ மூன்று பாகம் என்ன பாகம் அப்படின்னு இந்த வசனங்களை நம்ம பார்க்கிறோம். மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரமா இருக்கிறான். திரும்பவும் ஒரு தடவை ஆவி, ஆத்மா, சரீரமா இருக்கிறான். வருகிற நாட்கள்ல ஆ ஆவினா என்ன, ஆத்மானா என்ன, சரீரம்னா என்ன நம்ம ஆஹ் படிப்போம். ஆனா இன்னைக்கு ஆஹ் இந்த சிந்தைய, இந்த விதைய ஆஹ் உங்களோட ஆஹ் உங் உங்ககிட்ட விட நான் விருப்பப்படுறேன். மனிதன் மூன்று பாகமா இருக்கிறான். ஆவி, ஆத்மா, சரீரமா இருக்கிறான். ஆமென்.
இப்போ ஒரு சாட்சி கேட்கலாம் நம்ம.
சாப்பாடு கொடுக்க போயிருந்தோம். அங்கே ஒரு எருமை மாடு வந்து நகராமலே நின்றுட்டு இருந்தது. நானும் அக்காவும் ரொம்ப நேரமாக அதை துரத்திட்டே இருந்தோம். ஆனாலும் அது நவுறவே இல்லை. அது கண்ணை கூட சிமிட்டல, அப்படியே நின்றுட்டு இருந்தது. பெரிய கல் வேற இருந்தது, அதனால இந்த பக்கமும் வர முடியல. அப்புறம் நான் இயேசுவின் நாமத்தினாலே தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். மெத்த மேலே நின்று வேலை செஞ்சிருந்த ஒரு இந்திக்கார் வந்து அதை துரத்தி விட்டாரு. தேவன் வந்து எங்களுக்கு அங்கே ஒரு ஆளை ஏற்படுத்தி கொடுத்தாரு, அதுக்காக நன்றி. போன வாரம் நடந்த எல்லா எக்ஸாம்லேயும் நான் ஃபார்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்த அவுட் ஆஃப் ஃபிஃப்டிக்கு தேவன் எனக்கு ஞானத்தை கொடுத்தாரு, அதுக்காக நன்றி.
இந்த ஊழியத்தில் நீங்கள் எங்கள் கூட பங்கேற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுக்காக ஜெபிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே கிச்சனில் சமைச்சிட்ருப்பாங்க, காய்கறி கட் பண்ணிகிட்ருப்பாங்க, அதில் நீங்கள் பங்கேற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுலேயும் பங்கேற்கலாம். அப்படி இல்லைன்னா பார்சல் பேக் பண்ணி சாப்பாடு கொடுக்கவோ அந்த மாதிரி பங்கேற்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கள் கூட சேர்ந்து பங்கெடுத்துக்கொள்ளுங்க.
இன்றைக்கி என்ன சமையல்னா கர்ட் ரைஸ், அப்புறம் வந்து மேங்கோ பிக்கிள். இது என்னன்னு தெரியுதா? இது நம்ம சர்ச்சோட ஞானஸ்தான தொட்டி. பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்குல்ல. நேற்று தான் நம்ம சர்ச் பிள்ளைங்க நாலு பேர் இதில் வந்து ஞானஸ்தானம் எடுத்தாங்க.
ஆறு மணிக்கு இங்கே மீட்டிங் நடக்கும், எல்லோரும் வாங்க.